பெண்களே, உங்களுக்காக ஸ்பெஷலாக நீங்கள் காலையில் எழுந்திரிச்சோன்னா முதல்ல பல் தேய்க்கணும். பல் தேய்ச்சிட்டு வாஷ்ரூம்லாம் போயிட்டு குளிச்சுட்டு தான் வீட்டு கதவே திறக்கணும், வீட்டு வாசல் கதவே திறக்கணும். இப்போ நீங்கள் குளிச்சிட்டீங்க, ஃப்ரெஷ் ஆகிட்டீங்க, வீட்டு கதவும் திறக்கிறீங்க, அப்போ தான் திறக்கணும். குளிச்சுட்டு தான் வீட்டு கதவை திறக்கணும். அப்படி திறக்கும் போது கிரகலக்ஷ்மி கிரகலக்ஷ்மி கிரகலக்ஷ்மின்னு உணர்ந்து மூணு தடவை சொல்லிட்டு அதுக்கப்புறம் திறங்க. திறக்கும் போது அஷ்டலக்ஷ்மின்னு வாசலில் நிற்பாங்க. நம்மளும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறோமோ அஷ்டலக்ஷ்மியும் ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்களா? ஏய் நம்ம வீடு தான்ப்பா இது, நம்ம ஃப்ரெண்டு தான்ப்பா அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்குள்ளே வருவாங்க. இந்த கிரகலட்சுமின்னு சொல்கிறது வந்து ஒரு சில ஜாதி மதம் இருக்காங்க பாருங்க, அவங்க செஞ்சு செய்கிறாங்க. கிராமங்கள்லையும் பலர் இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம நகரங்களில் வாழ்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டோம். நிறைய பேர் நம்ம நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்காம போயிட்டாங்க நம்ம முன்னோர்கள், தெரிய மாட்டேங்குது. இனிமே அதை செய்ய ஆரம்பிப்போம், சரிங்களா? இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக திறக்கும் போது அஷ்டலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க. சரி, அந்த இப்போ கதவெல்லாம் திறந்தாச்சு. இப்போ அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா தண்ணி தெளிச்சு தான் கோலம் போடணும். ரெண்டு பாயிண்ட் சொன்னோம், தண்ணி தெளிக்கும் போது வெறும் தண்ணி தெளிக்கக்கூடாதுன்னு. இப்போ ரெண்டாவது பாயிண்ட் எடுத்து முன்னாடி வச்சிடலாமா? சரி, இப்போ என்ன தெரியுமா பண்ணணும்? தண்ணியில் வந்து ஒரு செட்டிக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க ஒரு நாளைக்கு. இன்னொரு நாளைக்கு ஒரு சின்ன பச்சை கற்பூர பீஸ் எடுத்து கரைச்சி வச்சுக்கோங்க. இன்னொரு நாளைக்கு சின்ன சந்தனம் இருக்குது பாருங்கள், அந்த சந்தனம் அந்த தண்ணியில் கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு தண்ணி தெளிங்க. எந்த அளவுக்கு மங்களகரமான விஷயங்கள் நம்ம வீட்டு முன்னாடி இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வீடும் மங்களகரமாக மாற ஆரம்பிக்கும்.